Hi dear students, welcome to our channel. So இது பார்த்திங்க அப்படின்னா டென்த்துக்கு எயிட் மார்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா இந்த கடிதங்கள் கட்டுரை பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதில் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கடிதம் பார்த்திங்க அப்படின்னா சான்றோர் வளர்த்த தமிழ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ஸில் நிறைய கொஸ்டின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமில் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. கட்டுரை எழுதுதல், சான்றோர் வளர்த்த தமிழை பற்றி கட்டுரை வரைக அப்படின்னு கேட்பாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா முன்னுரை போடுங்க. அடுத்து தமிழ் மொழியின் தொன்மையை போடுங்க. தமிழ் மொழியின் தொன்மையை நிரூபிக்கும் சில அம்சங்கள், சரிங்களா? தமிழ் மொழியின் முக்கியத்துவம், சான்றோர்களின் பங்கு, அடுத்து தமிழ் மொழியின் தற்போதைய நிலை மற்றும் எதிர்காலம், சரிங்களா? ஒரு முடிவுரை. இந்த மாதிரி இதில் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அப்படியே வாஸ்து பார்த்தோன்னே வந்துட்டு எந்த ஒரு டீச்சருக்குமே பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் மார்க் வந்து உங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? இதில் நாங்கள் வந்துட்டு எந்த மாதிரி உங்களுக்கு கட்டுரை கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு முன்னுரை. தமிழ் மொழி உலகின் தொன்மையான மொழிகளில் ஒன்றாகும். இது தனித்துவமான இலக்கணம், செறிவான இலக்கியம் மற்றும் பன்முகமான கலாச்சாரத்தை கொண்டுள்ளது. தமிழ் மொழியின் வளர்ச்சியில் பல சான்றோர்கள் தங்கள் அரும் பணியை ஆற்றியுள்ளனர். இந்த கட்டுரையில் தமிழ் மொழியின் தொன்மை, முக்கியத்துவம், சான்றோர்களின் பங்களிப்பு, தற்போதைய நிலை மற்றும் எதிர்காலம். ஸோ பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி கட்டுரை எழுதிருக்கீங்களா என்னன்னு தெரியாது. பட் இந்த மாதிரி ஒரு கட்டுரையை வந்துட்டு ஒரு ப்ரெசன்டேஷனை வந்துட்டு உங்கள் பேப்பரில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் மார்க் எட்டுக்கு எட்டுக்கு எட்டு மார்க் வந்து பார்த்திங்கன்னா போட்டுருவாங்க, சரிங்களா? தமிழ் மொழியின் தொன்மை. தமிழ் மொழியின் தொன்மையை நிரூபிக்கும் பல்வேறு சான்றுகள் உள்ளன. தொல்காப்பியம் போன்ற இலக்கண நூல்கள், சங்க இலக்கியங்கள், பழமையான கல்வெட்டுகள் ஆகியன தமிழ் மொழியின் தொன்மையை எடுத்துக்காட்டுகின்றன, சரிங்களா? இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். பட் அது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு இது ரெக்கமெண்டஸ் ஆகணும், சரிங்களா? அடுத்து தொன்மையை குறிக்கும் நிரூபிக்கும் சில அம்சங்கள், சரிங்களா? இந்த அம்சங்கள் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி கட்டுரையில் நீங்கள் எழுதியிருக்கேன்னு தெரியாது. பட் பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப யூனிக்கானது. ஸோ படித்தோன்னே ஒரு டீச்சருக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முடிச்சு போகும், சரிங்களா? தமிழ் மொழியின் முக்கியத்துவம், தமிழ் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து கொடுத்துருக்கோம். சான்றோர்களின் பங்களிப்பு, ஸோ எந்தெந்த சான்றோர்கள் வந்துட்டு எந்தெந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்றது. சரி, பார்த்தீங்கன்னா பல சான்றோர்கள் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக அயராது உழைத்துள்ளனர். உவேசா தமிழ் தாத்தா வந்து என்ன சொல்லியிருக்காரு? தமிழ் சுவடிகளை ஆய்வு செய்து பல அரிய நூல்களை வெளியிட்டு தமிழ் மொழியை பாதுகாத்தவர், சரிங்களா? சிதம்பரனார், பாரதிதாசன், கண்ணதாசன், சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களும் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்று வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க, சரிங்களா?
இது இந்த சான்றோர் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சிதம்பரனார் என்ன கொடுத்துருக்காரு? தனித்தமிழ் இயக்கத்தின் தலைவராக இருந்து தமிழை அனைத்து துறைகளையும் பயன்படுத்த வேண்டும் என்ற கோட்பாடை முன்வைத்தவர். அடுத்து பாரதிதாசன் என்ன பண்ணியிருக்காரு? புது கவிதையை கொடுத்துருக்காரு. கண்ணதாசன் என்ன கொடுத்துருக்காரு? ஸோ தமிழை வந்துட்டு சினிமா இண்டஸ்ட்ரியிலே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காரு தமிழ் மொழியை. சரிங்களா? இது பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரொம்பவுமே முக்கியமானது, யூனிக்கானது. தற்போதைய நிலையும் எதிர்காலத்தில் வந்துட்டு எப்படி தமிழ் மொழி இருக்க போகிறது அப்படின்றத இந்த இதில் கொடுத்துருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவுரை. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ப்ரெசன்டேஷன் கொடுத்தாலே போதுமானது. உங்களோட டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டு மார்க் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவாங்க. அண்ட் பப்ளிக் எக்ஸாம்லேயும் யார் திருத்தினாலும் இந்த கட்டுரைக்கு எட்டு மார்க்கு உறுதி. ஸோ இதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு நான் உங்களுக்கு கொடுத்துறேன். ஸோ வேணுன்றவங்க உங்களோட நோட்டில் வந்துட்டு கட்டுரை வந்துட்டு எழுதி பழகுங்க. ஸோ எழுத எழுத தான் பார்த்திங்க அப்படின்னா ஹேண்ட் ரைட்டிங் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் வரும். ஸோ நன்றி.